பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிசுடன் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசியதாக வெளியான தகவல் வதந்தி என்று தெரியவந்துள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்கிறது. ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து முன்னாள் அதிபரும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவருமான டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் ஜோ பைடன் வயது மூப்பு காரணமாக பல்வேறு உடல்நல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் அட்லாண்டாவில் நடந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் டொனால்டு ட்ரம்ப் கேட்ட கேள்விக்கு ஜோ பைடன் சரியாக பதிலளிக்கவில்லை. இதையடுத்து அதிபர் வேட்பாளரில் இருந்து பைடனை மாற்ற வேண்டும் என அவரது சொந்த கட்சியினரே குரல் கொடுத்தனர். ஆனால் அதிபர் தேர்தலில் இருந்து பின்வாங்க மாட்டேன் என்று ஜோ பைடன் திட்டவட்டமாக கூறியுள்ளார். ஒருவேளை தேர்தலில் இருந்து அவர் விலகினால் அதிபர் தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து களமிறங்கும் வாய்ப்பு துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிசுடன் தொலைபேசியில் பேசியதாக தகவல் பரவியது. இதுகுறித்து இரு தரப்பிலும் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. ராகுலுடன் கமலா ஹாரிஸ் பேசியதாக சமூக வலைதளங்களில் காங்கிரஸ் நிர்வாகிகள் பெருமிதத்துடன் கூறி வந்த நிலையில் இந்த தகவல் வெறும் வதந்தி என அமெரிக்காவின் ஒரு மூத்த பத்திரிகையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ராகுலுடன் கமலா ஹாரிஸ் பேசியதாக வெளியான தகவலை அமெரிக்க துணை அதிபர் அலுவலகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.